வணக்கம் அன்பர்களே, SRLM star சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thirukkural தினம் ஒரு Thirukkural, அதிகாரம் 12, நடுவு நிலைமை. குறள் எண் 113. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். Thirukkural பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், அதிகாரம் 12, நடுவு நிலைமை.
குறள் எண் 113. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். தெளிவுரை: தீமை பயக்காமல் நன்மையே தருவதானாலும் நடுவு நிலைமையை தவறி உண்டாகும் ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும். தீமை பயக்காமல் நன்மை தருவதானாலும் நடுவு நிலைமையை தவறி உண்டாகும் ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும்.
மீண்டும் சந்திப்போம் நாளை 114வது திருக்குறளில். SRLM star சேனலில் வர தினம் ஒரு Thirukkural உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணுன்னா மறக்காமல் SRLM star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.